Nextgen நேயர்களுக்கு உங்கள் சிவசக்திமான் வணக்கத்தை கூறி 2026ஆம் வருடத்துடைய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களையும் என் மனமுவந்து உங்களுக்கு தெரிவித்துக்கொண்டு, இந்த 2026ஆம் வருடம் நீங்கள் எல்லோருமே நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி 2026ஆம் வருடத்துடைய பொது பலனை முதல்ல நான் சொல்ல இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதனை வணக்கம். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னுடைய கனவிலும் நனவிலும் என்னுள் இருந்து என்னை இயக்கிக் கொண்டிருக்கும் என்னுடைய தாயாக விளங்கி கொண்டிருக்கும் மகாவாராகியுடைய வணக்கத்தையும் இப்போது நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் மகிஷத்வஜாய வித்மகே சண்டகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இந்த பதிவில் 2026ஆம் வருடத்துடைய பொது பலன் தான் சொல்ல போகிறோம். பொது பலன் பார்க்கும் பொழுது உலக மக்கள் அனைவருக்குமே பொதுவாக சொல்லக்கூடிய பலனாகத்தான் இது அமையும். இதுவுமே ரொம்ப முக்கியமானது. இதை நீங்கள் கண்டிப்பாக கவனத்தில் கொள்ள வேண்டும். 2026ஆம் வருடம் சூரியன் குரு இந்த இரண்டு நவ கிரகங்களின் ஆதிக்கத்திலே பிறக்கிறது. சூரியனும் குருவும் சேர்ந்தாலும் பார்த்தாலும் கஜகேசரி யோகம் என்று சொல்லப்படுகிறது. அந்த கஜகேசரி யோகம் இந்த 2026 ஆரம்பத்திலேயே குரு தன்னுடைய ஏழாம் பார்வையாக சூரியனை பார்க்கிறார். அடுத்ததாக குரு செவ்வாயை பார்க்கிறார். குரு மங்களோகம் ஏற்படுகிறது. அடுத்ததாக புதனும் சூரியனும் இருக்கிறபடியால் புத ஆதித்ய யோகம் ஏற்படுகிறது. அடுத்தபடியாக சூரியன் சுக்கிரன் புதன் இந்த மூவரும் இணைந்திருப்பதால் அதியோகமும் ஏற்படுகிறது. சுக்கிரனும் புதனும் சேர்ந்திருப்பதால் லக்ஷ்மி நாராயண யோகம் ஏற்படுகிறது. இவ்வாறாக இந்த 2026 ஆரம்பிக்கும் பொழுதே 5 யோகங்களை வெளிப்படுத்தி இந்த ஆண்டு துவங்குகிறது. ரொம்ப நல்ல விஷயம்தான். எல்லோரும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. 2026 பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை பேரிடர் என்று பார்க்கும் பொழுது நிறைய மழை, மழை காலத்திலே நிறைய மழை, வெள்ளம், புயல் அனைத்தும் நிகழும். வெயில் காலத்திலே அதிகமான வெயில் ஏற்படும். குளிர்காலத்திலே அதிகமான குளிர் ஏற்படும். எல்லாமே அதிகமாக இருக்கப் போகிறது. இதுவும் இல்லாமல் இந்த 2026 வருடத்திலே நிலச்சரிவுகள் அதிகமாக ஏற்பட போகிறது. எனவே மக்கள் ஆங்காங்கே இருக்கக்கூடிய நிலச்சரிவு ஏற்படக்கூடிய இடங்களில் இருக்கும் மக்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு எல்லா வகையான போக்குவரத்து மூலமாக ஆபத்து விபத்து ஏற்பட போகிறது. அதற்கும் மக்கள் எல்லோரும் முழு கவனம் செலுத்தி அரசாங்கம் கண்டிப்பாக நன்மை செய்யும் மக்களுக்கு ஆட்சி மாற்றம், அரசியல் மாற்றம் அனைத்தும் நிகழும். கூட்டு முறையிலே ஆட்சி அமையும், எல்லாம் நல்லபடியாக நடக்கும். மக்கள் எல்லோரும் தங்களுடைய பிரச்சனை தீர்ந்து சுகமாக வாழ்வார்கள் என்று இந்த 2026 உடைய பொது பலனை சொல்லி முடிக்கிறேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான 2026 வருடத்துடைய பலாபலனை தான் சொல்ல போகிறேன். மேசராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த 2026 வருடம் பெயர்ச்சிகள் என்று பார்க்கும்போது மார்ச் 6ஆம் தேதி சனி பெயர்ச்சியும் வாக்கியப்படி, ஜூன் மாதம் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சியும் திருக்கணிதப்படி மாறியிருக்கிறது. இந்த வகையிலே பார்க்கும்பொழுது மேசராசிக்காரர்கள் என்று பார்க்கும்பொழுது வருட ஆரம்பத்திலே நிறைய செலவுகள் இருக்கும், செலவுகள் கட்டுக்கடங்காமல் இருக்கும், பணப்பற்றாக்குறை இருக்கும், குடும்பத்திலே சலசலப்பு ஏற்படும், எண்ணி எண்ணங்கள் சற்று தாமதப்படும், இவ்வாறாகத்தான் இருக்கப் போகிறது. இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக இடமாற்றம் ஏற்படும், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் அனைத்தும் நிகழும். அடுத்த ஒரு 6 மாதங்களுக்கு பிறகு வீடு விஷயங்கள், வண்டி வாகன விஷயங்கள் எல்லாமே நன்றாக நடக்கப் போகிறது. குழந்தை பாக்கியம் சற்று தாமதம் ஏற்பட்டு கண்டிப்பாக கிடைக்கும். வருட முடிவிலே அதற்குண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது. சுபகாரிய முயற்சி சற்றே தள்ளி போடப்படும். இவ்வாறாக இந்த 2026 வருடம் உங்களுக்கு இருக்கிறது. அரசியல், சமூகம், சினிமா சார்ந்த துறைகளில் இருப்பவர்கள் சற்றே கவனமுடன் இருக்க வேண்டும். கூட பழகுவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருக்க வேண்டும். தைரியத்துடன் எதிலுமே பிரவேசிக்க வேண்டும். யார் சொல்வதையும் கேட்கக்கூடாது. எப்படியாக இருந்து வர வேண்டும். இதையெல்லாம் இந்த மேசராசிக்காரர்கள் கடைப்பிடித்து வர வேண்டும். அடுத்ததாக மேசராசிக்காரர்களை பார்க்கும் பொழுது உங்கள் ராசி அதிபதி செவ்வாய், இந்த செவ்வாய்க்கு அதிதேவதை முருகப்பெருமான் என்று சொல்லப்படுகிறது. அப்பொழுது முருகப்பெருமான் பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடலாம். செவ்வாய், சஷ்டி, விசாகம், கிருத்திகை போன்ற நாட்களிலே வழிபடலாம்.
9 தீபங்கள் போட்டு வழிபடலாம். கோவிலை 11 சுற்று சுற்றி வந்து வழிபடலாம். இப்படியெல்லாம் செய்து வரலாம். இதுவுமல்லாமல் இந்த மேசராசிக்கு இந்த 2026 வருடம் முக்கியமான ஒரு திருப்புமுனை ஏற்பட போகிறது. அது உங்களுடைய வாழ்க்கையினுடைய மாற்றமாக இருக்கும். பெரிய மனிதன் தொடர்பு கிடைக்கும். சகோதர சகோதரருடன் சிறு சிறு கருத்து வேறுபாடு ஏற்படும். தந்தை வழி உறவில் சிறு விரிசல்கள் ஏற்பட்டு பின் சீராகும். இப்படியாக இந்த 2026 இருக்கப் போகிறது. எனவே கவனமாக இருந்து வர வேண்டும். இருப்பினும் கிரக பெயர்ச்சிகள் மூலியமாக நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நடக்கும் என்று சொல்லி, நீங்கள் எப்பொழுதுமே சுறுசுறுப்புடன் இருக்க வேண்டும், எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். வண்டி வாகனம் செல்லும்போது கவனம் வேண்டும். இதையெல்லாம் கடைபிடித்து வர வேண்டும். தான தர்மங்கள் என்று பார்க்கும் பொழுது ஆபத்து விபத்துகளில் ஏற்பட்டவர்களுக்கு உரிய உதவி செய்ய வேண்டும். உயிருக்கு போராடுபவர்களை கொண்டு போய் மருத்துவமனையை சேர்த்திட வேண்டும். இது உங்கள் கண்ணில் பட்டால், காதில் கேட்டால் அடிக்கடி இரத்த தானம் செய்து வரலாம். இதுவெல்லாமே உங்கள் தான தர்மங்கள் என்ற முறையிலே அடங்கும். இதில்லாமல் இந்த 2026 வருடம் நீங்கள் கண்டிப்பாக அக்னிஸ்தலம் என்று சொல்லக்கூடிய திருவண்ணாமலைக்கு சென்று உங்கள் நட்சத்திரம் அல்லது முக்கியமாக பௌர்ணமி, அமாவாசை இது போன்ற காலங்களிலே கிரிவலம் வந்து அந்த அண்ணாமலையை வணங்கி வந்தால் இந்த 2026 வருடம் உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றமாக இருக்கப் போகிறதுன்னு சொல்லி இந்த பொது பலன்கள் வரிசையிலே இதை நான் சொல்லி வருகிறேன். நீங்கள் உங்கள் சுய ஜாதகப்படி என்னிடம் அணுகினால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசியில் தொடர்பு கொண்டால் உங்களுக்கு என்ன தசாபுக்தி நடக்கிறது, உங்கள் ஜாதகத்திலே கிரகங்கள் எந்தெந்த அளவு இருக்கிறது, அதையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி என்னுடைய அனுபவத்தால் உங்களுடைய பிரச்சனையை கண்டிப்பாக தீர்ப்பேன் என்று சொல்லி இந்த 2026 வருடம் உங்களுக்கு எல்லா வகையிலுமே சரிசமமாக இருக்கப் போகிறது. அதனால் மனம் தளர வேண்டாம். உங்கள் முன்னேற்ற பாதையில் தொடர்ந்து செல்லுங்கள் என்று சொல்லி எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வீர்கள் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.